புனித வார வெள்ளி நிகழ்வுகளில் பங்கேற்று கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வரலாற்று வெள்ளி. இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளை நாம் அதிகமாக தியானிக்கின்றோம். பாடுபட்டு நமக்காக உயிர்விட்ட நிகழ்வையும் நாம் சிந்திக்கின்றோம். அவர் நமக்காக காயப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக துன்பப்பட்டார். தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவரிடமும் இல்லை என்று சொல்லி நமக்காகவே, நம் மீட்புக்காகவே உயிரை துறந்தார். அன்புமிக்கவர்களே, இது ஒரு வரலாற்று நிகழ்வு. இன்று மட்டுமல்ல, இந்த வரலாறு உள்ள மட்டும் நினைவுகூர்ந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இந்த நிகழ்வினுடைய உச்சம் எல்லாம் ஒரு தற்கையளிப்பாக இருக்கின்றது. இந்த மனுக்குலம் மீட்பு பெற வேண்டும் என்ற எண்ணம், தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட எல்லா மக்களும் ஆண்டவருடைய மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்க்கமான மனநிலை, இவைகளை இதயத்தில் தாங்கி இயேசு இந்த துன்பங்களை எல்லாம் பாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டார். இதன் வழியாக ஒரு மீட்பு உண்டு என்ற ஒரு நம்பிக்கையிலேயே தான் அவர் தன்னை முழுவதுமாக கையளித்தார். ஆண்டவர் இயேசுவிடம் தன்னை ஒப்படைக்கின்ற பொழுது, தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று உறுதிப்பட கூறினாரே என்றால், அவரிடமிருந்த அந்த நம்பிக்கையின் வெளிச்சம் நமது நம்பிக்கையாக மாற வேண்டும். இந்த உலகத்தில், இந்த வரலாற்றில் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினேன், அவருடைய மக்களுக்காக என்னை போதனையிலும் சாதனையிலும் கையளித்தேன். என் இறுதி மூச்சு வரை இந்த மக்களுடைய மீட்பு என்பதே என்னுடைய வாழ்வாக, இயக்கமாக இருந்தது. இதையெல்லாம் நான் செய்திருக்கின்றேன். ஆண்டவர் கொடுத்த பணி, ஆண்டவருடைய சித்தம், இவைகளை நிறைவேற்றியிருக்கின்றேன். எனவே என்னுடைய உயிரை அவருடைய கையளிக்கக்கூடிய உரிமை என்னிடம் இருக்கிறது என்ற உணர்வுகளோடு தந்தையே, உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று கூறுகிறார். அன்பு மக்களே, இந்த கொண்டாட்டத்தில் பங்கெடுக்க வந்திருக்கின்ற நாம் பிறருக்காக சிறு துன்பங்களை தியாகத்தோடு ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோமா? ஆண்டவர் இயேசுவை முழுமையாக நம்பி அவருக்காக வழிபாடுகளை செலுத்தி கொண்டிருக்கின்றோமே, இந்த சமூகத்தில் அவர் பெயரால் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்காக காயப்பட, துன்பப்பட, நொறுக்கப்பட தயாராக இருக்கின்றோமா? அன்புமிக்கவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாள் நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பாடம், சிறிய தியாகத்தின் வழியாக ஆண்டவரின் புனிதத்தில் நாம் பங்கேற்க முடியும் என்ற ஒரு மனநிலை, ஒரு விழுமியம் நமக்கு சொல்லித்தரப்படுகின்றது. எனவே நம்மால் இயன்ற அளவு தியாகம் செய்யக்கூடியவர்களாக, அதன் வழியாக இயேசுவினுடைய புனிதத்தின் பங்கேற்பாளர்களாக நம்முடைய வாழ்வு அமைய நாம் இந்நாள் முழுவதும் தியானிப்போம், சிந்திப்போம், ஜெபிப்போம்.